வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து விஜய் மெக்கானிக்கா, என்னது மெக்கானிக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிடுறாங்க. ஆனால் நம்ம விஜய் இருந்து இந்த வேலை செய்கிறது வீட்டுக்கு யாருக்கும் தெரியக்கூடாது. அப்படி தெரிய வந்தால் நம்ம மல்லி ரொம்பவே சோகப்படுவா. ஏன்னா அவகிட்ட சொல்லிக்கிறது இந்த மாதிரி வேலை கிடைச்சிருச்சு, அட்வான்ஸ் பணமாக தான் இந்த வீட்டு நிலைமையெல்லாம் சொல்லி இந்த பணம் நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லி வச்சிருக்காங்க. இப்போ அரவிந்துக்கு தெரிஞ்ச ஒரு நபர் வண்டியெல்லாம் சர்வீஸ் பண்ணோம், ஆனால் எங்களுக்கு ஆளே இல்லை, எல்லாமே ஒரு பக்கம் டைட்டாக இருக்குது, எத்தனை வண்டி வந்திருக்கு, இப்போ எப்படி ஒர்க் செய்யுதுன்னே தெரியல சார், நான் ஹெல்ப்பராக கூட வரேன், நான் இங்கே சொல்கிறத நான் செஞ்சு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சார் அது எப்படி உங்களை போய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே எல்லாமே நல்லதுக்கு தான், நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்ய வைக்கிறாங்க. இப்போ என்னென்ன வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்தேன்னு அவங்க ஸ்பேனர் எடுத்து வரும்போது ஸ்பேனர், ஆயில் மாற்றுறது, இந்த மாதிரி ஒவ்வொரு வேலையும் சொல்லின்னு இருக்காங்க, எல்லா வேலையும் செஞ்சுன்னு இருக்காங்க. இந்த சமயத்தில் தாங்க யாரும் எதிர்பார்க்காத மாதிரி ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் நடந்திருக்கு. அப்படி என்ன நடந்துச்சு, என்ன விஷயம் தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு நபர், அந்த ஒரு நபர் அந்த இடத்துக்கு வந்தது தான் இப்போ பிரச்சனை. யாரா அந்த ஒரு நபர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்நேரம் யாருன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, ராஜேஸ்வரி தாங்க. ராஜேஸ்வரி வந்துடுறாங்க. என்ன விஜய், இந்த வீட்டில் இருந்திருக்கிற ராஜா மாதிரி இருந்தா இப்போ பார்த்தியா கூஜா மாதிரி ஆகிப்போட்டா. இதுக்கு தான் சொல்கிறது, தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும். நீ அப்படிதான், நீ ஆடாமல் இருந்த, ஆனால் அவன் பொண்டாட்டி ஆட்டி வச்சா அவ பேச்சை கேட்டு இந்த வீட்டை விட்டு போனால இப்போ பார்த்தியா கார்பெண்டர் அப்படின்னு சொல்லிட்டு அழகு பலிக்க ஆரம்பிக்கிறாங்க. எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் தப்பு இல்லை, நான் எந்த தொழில் செஞ்சிருந்தாலும் பழிச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இருந்த விஜய், பணக்காரனா கோடீஸ்வரனா இருந்தேன், ஆனால் உனக்கே அந்த நிலைமையா பார்க்கும்போது அந்த அக்காளுக்கு வயிறு பற்றிக்கிட்டு எரியுதுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த வயிறு பற்றிக்கிட்டு எரிதி அதுக்கு எல்லாமே முழுக்க முழுக்க நீங்கள் தானே காரணம், நீங்கள் பண்ணது தானே, நீங்கள் செஞ்சே தான் இப்போ அப்படியே சும்மா என்னை வந்து உருவமாக அந்த இடத்துல நிற்க வச்சிருக்கு, எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம், எந்த தொழில் செஞ்சேன் என்ன நான் பொழைச்சிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பேசாமல் வேலை செஞ்சுருக்கேன். அந்த சமயத்தில் இவர் இனிமேல் இங்கே வேலை செஞ்சால் இனிமேல் என் கம்பெனி ஒர்க் காரெல்லாம் இங்கே வராது அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் வச்ச மாதிரி ராஜேஸ்வரி சொல்லிடுவாங்க. உடனே பார்க்கணுமே, தம்பி எழுப்பா, இந்தப்பா ஆயிரம் ரூபாய் குடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கையில் கொடுத்துட்டு ரெண்டு நாள் சம்பளம் எட்டுன்னு கிளம்பினே இரு, இதுக்கு மேலே நீங்கள் வேலைக்கு வராது சார். என்ன சார் என்னாச்சு, ஏன் அந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, வேற என்னப்பா சொல்கிறது, இவன் கம்பெனிக்காரர் எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது கார் வந்து இருக்குது, உன்னால் அந்த இருபது காரை நான் விட முடியாது, உனக்கு வேலையும் தெரியாது, இப்போ ஃப்ரெஷர் நீ, உன்னை வச்சு நான் என்ன பண்ணணும்னு சொல்லி பார்க்கலாம், ஏதோ ஏதோ ஒர்க்கு கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு அதனால் வச்சுன்னு இருந்தேன், அவ்வளோதான், இனிமேல் நீ வராத, ஒரு ரெண்டு நாள் சம்பளம் ஹெல்ப்பருக்கு ஐநூறு ஐநூறு தான், இந்த அப்படி ஐநூறு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து அனுப்பிச்சிடறாங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் விஜய் ஒரு பக்கம் சோகத்தோட கிளம்புறாரு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலிங்க. எல்லாமே ஒரு பக்கம் கேள்விக்குறி மேலே கேள்விக்குறியாக தான் போயின்னு இருக்குது. சரி எவ்வளவோ பார்த்தாச்சு பிரச்சனை, இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு பிரச்சனையாடா, இதை சமாளிக்க முடியாதா, இதுக்கு மேலேயும் நம்ம பிரச்சனையை பார்த்து சமாளிக்கிறதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து செம்மையாக ஒரு பிளான் பண்ணிட்டாங்க. என்ன பிளான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யாருமே எதிர்பார்க்கலைங்க அந்த பிளானை. அந்த மாதிரி ஒரு பக்கம் பிளான் பண்ணிட்டாங்க. அப்படி என்னடா பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற எதுவும் இல்லைங்க. கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, அவர்கிட்ட போய் சண்டை மேலே சண்டை அப்படியே சும்மா சச்சர் ஒரு பக்கம் அதிகமாச்சு. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் எது பண்ணாலும் நல்லதுக்கே அப்படின்னு சொல்லிட்டு நல்லதுக்கு எடுத்துறதா இல்லை என்ன தான் நம்ம பண்ணுறதுன்னு சொல்லிட்டு புரியாமே புரியாத புதிராகவே போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தில் இருக்க நம்ம விஜய் வீட்டுக்கு போகும்போது அதே துணியில் போயிடுறாரு. என்ன விஜய் துணியெல்லாம் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கையை பார்த்ததும் நீங்கள் என்ன வேலைக்கு போனீங்க உண்மையை சொல்லுங்கள் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே மல்லிகிட்ட எல்லாம் உண்மையை சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் நான் வேலைக்கு போனேன், நான் மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு. ஏன் விஜய் என்கிட்ட போய் சொல்லிட்டு போனீங்க, எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். நீங்கள் இந்த மாதிரி வேலைக்கு தான் போயிட்டு என்னை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு தானே இருக்கா? நான் பல டைம் சொன்னேன் உங்களை இந்த மாதிரி வேலைக்கு போகாதீங்க போகாதீங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் அது மீறி நீங்கள் போயிருக்கீங்க, அப்படின்னா என்ன ஏமாத்துறீங்கன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க மல்லி என்ன அப்படி சொல்லாத மல்லி, எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் உன்னை அந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு என்றைக்குமே நினச்சதில்லை. அதை ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சுக்க, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நாம நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்தினால தான் நான் இந்த மாதிரி பண்ணிருக்கேன், அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தெளிவாக விளக்கின்னு இருக்காரு. ஆனால் எதுவுமே நம்ம மல்லி கேட்கறதுக்கு இப்போதைக்கு தயாராக இல்லைங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம விஜய் கஷ்டப்படுறத பார்த்து அவங்க கஷ்டப்பட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மனைவி கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணுங்க. தான் என்ன கஷ்டப்பட்டாலும் தன் கணவன் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்களா, ஆனால் அவரும் அதே மாதிரி தான், நான் கஷ்டப்பட்டாலும் நம்ம மல்லி கஷ்டப்படக்கூடாது, நீ நினைக்கிறத நான் நினச்சி தப்பா மல்லி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே சரிங்க போனது போச்சு ஆனது ஆச்சு, இனிமேவாவது எதனா வேலை தேடலாம்ல, வேலை தேடி நம்ம அடுத்தடுத்து இம்ப்ரூவ் பண்ணிடலாம்ல, அதை விட்டு ஏன் நம்ம இதுலேயே ஒரு பக்கம் சுற்றிட்டு இருக்கணும், இதுலேயே ஏன் புலம்பிட்டு இருக்கணும், அடுத்தடுத்து நம்ம ஏதோ ஒன்று பண்ண போனோம்னா நம்ம வாழ்க்கை கரெக்டாக க்ரோத் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஒரு பக்கம் கேள்விக்குறியாக தான் இருக்குது. பார்த்துப்போம், எவ்வளவோ பிரச்சனை பார்த்தாச்சு, இதுக்கு மேலே பிரச்சனை பார்க்க முடியாத குமார் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் பிரச்சனைகளை பார்த்து அதை ஃபேஸ் பண்ண கற்றுன்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண் கூட தெரிஞ்சுக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து நேராக திருப்பி அரவிந்த்கிட்ட போய் எதனா ஒரு வேலை எனக்கு அரேஞ்ச் பண்ணி தந்தே ஆகணும், எந்த ஒரு வேலையும் எனக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்ன வேலை அரேஞ்ச் பண்ண போகிறாங்க, என்ன வேலை செய்ய போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. எல்லாமே குழப்பத்திலே போயிட்டு இருக்குது. ஐயோ என்னடா பண்ணுறது, நம்ம நம்ம வாழ்க்கை இப்படியே போயிருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு போயின்னு இருக்கேன். ஆனால் நடப்பதெல்லாம் நன்மைக்கே மகனே. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம கரெக்டாக முயற்சி பண்ணி நம்மளோட உழைப்பை முக்கியமாக நம்ம போட்டால் நம்மளுக்கு எல்லாமே நல்லதே தான் நடக்கும். நல்லதே நினைப்போம் நல்லதே பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க ஒன்றும் சும்மா சொல்லுங்க. அதனால எல்லாமே நல்லதே நடக்கும். பார்த்துப்போம். எவ்வளவோ பார்த்தாச்சு வாழ்க்கையில், இதுக்கு மேலே பார்க்கறதுக்குன்னு எவ்வளவோ இருக்குது. எல்லாத்தையும் நம்ம ஒரு பக்கம் பார்த்துக்கினா தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற சூழலில் தள்ளப்பட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க அதுதாங்க கேள்விக்குறியாகவே இருக்குது. பார்த்துப்போம், எவ்வளவோ பார்த்தாச்சு. சரி நண்பர்களே, இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றுமே இல்லைங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.